பாக்கியலட்சுமி சீரியலில் இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா கடை பக்கத்தில் வந்துட்டு ஒரு பார் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கடை ஓனரே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாக்கியா கடைக்கு வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாக்கியா வந்துட்டு அந்த கடை ஓனர்கிட்ட இங்கே வந்துட்டு பார் வந்துட்டு ஓப்பன் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு வந்துட்டு அவர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இங்கே வந்துட்டு பார் வருது அப்படின்னா உங்கள் கடையை வந்துட்டு எதுவும் பாதிக்காது, உங்கள் கடை வந்து நல்லா தானே போகுது, அப்போ எங்கள் கடை வந்து நல்லா தான் போகும் அப்படின்னு வந்துட்டு ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கு வந்துட்டு வர்றாங்க. கடைக்கு வந்ததுக்கப்புறமா ஸோ உங்களுக்கு வந்துட்டு இன்வைட் பண்ணுறேன், நீங்கள் இந்த கடைக்கு வந்து திறப்பு விழாவுக்கு வந்துட்டு நீங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம செல்வி வந்துட்டு சொல்கிறாங்க, அப்போ நிஜமாவே வந்து இந்த இடத்துல கடை தான் வந்துட்டு வரப்போது போல இருக்குது, இனிமேல் வந்து நம்ம இந்த இடத்துல கடையை நடத்த முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க கடையில் உள்ள ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்துட்டு பக்கத்தில் பார் வந்துருச்சு அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு வேலைக்கு விட மாட்டாங்க, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் செல்வி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்துட்டு நான் ஒரு குடியாரன் கூட தான் வந்துட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன், ஸோ பக்கத்தில் வந்துட்டு பார் வந்துருச்சு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஏதாச்சும் அடித்து நான் உடச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இங்கே பிரச்சனை பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது, பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா நானும் வந்துட்டு கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு பாக்கியா வந்துட்டு எப்படியாச்சும் பக்கத்தில் பார் வர்றதை தடுக்கணுமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்து கடைக்காரர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உங்களுக்கு இங்கே கடை இருக்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குன்னா உங்கள் கடையை வேணால் எழுதி கொடுத்துருங்க, நான் அந்த கடையை நடத்திக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறாங்க. பாக்கியா வந்துட்டு செம்ம ஷாக்காயிடுறாங்க. நம்ம தான் கொஞ்சம் அனுசரித்து போல அனுசரித்து போகணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு பயப்படுறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கன்வாஸ் லீவ் பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோ அண்ட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி.